கிருஷ்ணகிரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம், 2000 பேர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக் குமார் முன்னிலை வகித்தார். அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமை வகித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் அண்மையில் உயர்த்திய மின் கட்டண உயர்வால் ஏழை எளிய நெசவாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும். தமிழகத்தில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பருப்பு, பாமாயில் நிறுத்தப்பட்டதை கண்டித்தும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தொடர்ந்து கொலை, கொள்ளை சம்பவங்களை கண்டித்தும், இவற்றை தடுக்க தவறிய திமுக அரசு பதவி விலக வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு மத்திய பட்ஜெட்டு ஆந்திராவுக்கு 15,000 கோடியும் பீகாருக்கு 26,000 கோடியும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு மாநிலங்களும்.
இன்றைய பாரத பிரதமர் தனக்கு உதவியவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த நிதியை ஒதுக்கியிருக்கிறார். இந்த நிகழ்வு என்பது ஒரு நாட்டுடைய பிரதமரும் அரசியல் ரீதியாக ஒரு சராசரி மனிதர் தான் என்பதை இது காட்டுகிறது.
முதல்வர் அம்மா உணவகங்களை வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு, அதை எப்படி பார்க்க?
அவருக்கு பயம் வந்துவிட்டது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடுதான் புரட்சி தலைவி அம்மாவால் கொண்டு வந்த திட்டத்தை மக்களை ஏமாற்றுவதற்காக நாடகம் நடிக்கிறார். அவருக்கு உண்மையான அந்த அம்மா உணவகத்தின் மீது ஈடுபாடு இருந்திருந்தால் ஆட்சிக்கு வந்த பொழுதே அந்த திட்டத்தை மேம்படுத்தியிருக்க வேண்டும். மாறாக காணாமல் இருந்துவிட்டு ஒதுங்கி இருந்துவிட்டு அந்த திட்டத்தை முடக்கியிருந்த அந்த சூழலில் பல்வேறு விமர்சனங்கள் வந்த காரணத்தினால் தனக்கு எங்கே அரசியல் நிலையில் பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்பதற்காக சுயநலத்திற்காக அந்த திட்டத்தை மேம்படுத்துகிறார்.
இன்றைய தினம் அந்த மின்கட்டண உயர்வு, அப்புறம் ரேஷன் கடைகளில் பொருட்கள் தட்டுப்பாடு, இதெல்லாம் எப்படி?
இந்த ஆட்சி ஒரு அலங்கோலமான ஆட்சி, செயலற்ற ஆட்சி.
கொஞ்சம் எல்லாம் ஃபோன் என்ன ஃபோன் என்ன?
எப்பொழுதுமே கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் மக்களுக்கு சென்றடையக்கூடிய அந்த குடிமைப் பொருட்கள் தங்குதடை இன்றி செல்ல வேண்டும். அதற்கு ஆட்சியாளர்கள் ஒரு முனைப்போடு செயல்பட வேண்டும். அந்த ஆட்சியாளருடைய அந்த துறையினுடைய உயர் அதிகாரிகள் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். அவர்கள் செயல்பட்டாலும் கூட ஆட்சியாளருடைய அலட்சியத்தால் அவர்களால் செயல்பட முடியும். அதனால்தான் குடிமைப் பொருட்கள் உரிய நேரத்தில் கிடைக்காமல் மக்கள் அவதிப்படுகிறார்கள். அதனால்தான் இந்த ஆட்சி விடிய ஆட்சி என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறார். செயலற்ற ஆட்சி என்று நாங்கள் சொல்கிறோம்.
விலைவாசி கட்டுக்குள் இருக்குன்னு சொல்லி நிதி அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அமைச்சர்.
அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறார். அந்த மத்திய அமைச்சருக்கு சாதாரண மக்களுடைய கஷ்டங்கள் அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால்தான் கட்டுக்குள் இருக்கிறது.